என்ன கண்ணுங்களா, என்ன செய்தீங்க? நல்லா இருக்குங்களா? வாங்க, இன்றைக்கி சேமியா பிரியாணி கிண்ட போகிறேன். வாங்க, முதல்ல சேமியா நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். ஒரு நூறு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். சட்டி காய வச்சு ஒரு மூணு பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன். மூணு தக்காளி, நாலு பச்சை மிளகா, எல்லாம் நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடு, ஒரு ஸ்பூன் கறி மசாலா, ரெண்டு ஸ்பூன் பிரியாணி பொடி. நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்ருவோம். தண்ணி சேர்த்துக்கிடுவோம். சேமியாவுக்கு ரெண்டு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். ஒரு சேமியானா ரெண்டு பங்கு தண்ணி. மட்டன் தனியாக வேக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். நல்லா வெந்தோடனே தேவைக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா கொதிக்கட்டும். மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ சேமியா சேர்த்துக்கிடுவோம். நல்லா கிண்டி விட்டுருவோம். கிண்டி விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் கிண்டினாலே போதும், சூப்பராக வெந்துடும். மூடி போட்டுக்கிடுவோம். நல்லா உதிரி உதிரியாக வந்துட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.